GuruveSaranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய mahaan swamiharidas. இந்த mahaan பிறந்தது தென்னாங்கூர். அவருடைய சொந்த ஊரில் பாண்டுரங்கனுக்கு அற்புதமான ஆலயம், அதெல்லாம் நம்ம சொன்னோம், பார்த்தோம். இப்போ நம்ம எதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இவருடைய அன்பர் ஒருத்தர், இவருடைய பக்தர் ஒருத்தர் பூனேயில் இருக்கார். தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு இவரை கூப்பிட்டுருக்கார். அதே தினத்தில் பாம்பேயில் இருக்கார். இந்த முகூர்த்த நேரம் நெருங்குறப்ப அந்த பாம்பேயில் இருக்கிற அன்பர் வீட்டில் அவர்கிட்ட சொல்லிட்டு, நான் ஒரு தனி அறையில் கொஞ்ச நேரம் இருக்கணும், ஒரு சில மணி நேரங்களுக்கு அங்கே இருப்ப, என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த அறைக்குள்ளே போய் தாப்பா போட்டுட்டாராம். swamiharidas அந்த அறைக்குள்ளே இருக்கார். ஒரு 3-3.5 மணி நேரம் கழிச்சு வெளில வர்றார். வெளியில் வந்துட்டு தனக்கு முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு நண்பர், அவருக்கு பிஏ மாதிரி வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட சொல்கிறார், நீ சாயங்காலம் பூனேக்கு போயிட்டு வந்துரு, அந்த ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துரு என் சார்பா அப்படிங்கிறாராம். அந்த அன்பர் சரிங்கிறார். என்னடா 3-3.5 மணி நேரம் அந்த ரூமில் இருந்திருக்காரு, என்ன பண்ணினார் அப்படின்னு அந்த அன்பர் ரகசியமாக அந்த ரூமுக்குள்ளே போகிறாராம். போனால் பூண்டு வாசனை வருதான். பூண்டு, வெங்காயம் பூண்டு சமையல் இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு வாசனை. என்னடா அது பூண்டு வாசனை வருது, வித்தியாசமாக இருக்கே, இங்கே இந்த அன்பரோட வீட்டில் சமையலில் பூண்டு பயன்படுத்த மாட்டாங்களே, சுவாமிகள் பூண்டும் சாப்பிடலையே அப்படின்னு யோசிக்கிறாராம். அன்னைக்கு சாயந்தரம் அந்த கல்யாணத்துக்கு போறாராம், பூனேக்கு போறார் பாம்பேலேருந்து. போன உடனே அந்த அன்பர் சொல்றாராம், இவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், சுவாமிகள் வந்திருந்தார் கார்த்தால, ஒரு 3-3.5 மணி நேரம் இருந்தார். கல்யாணத்துக்கு வந்து குழந்தைகள்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட போனார். அங்கே பருப்பில் நாங்கள் பூண்டு போட்டிருந்தோம், சுவாமிகள் இது சாப்பிட மாட்டாரேன்னு உங்களுக்கு பூண்டு இல்லாமல் நாங்கள் தால் பண்ணித்தரோம், பருப்பு பண்ணித்தரோம்னு சொன்னோம், வேண்டாம் வேண்டாம் இதுவே இருக்கட்டும்னு சாப்பிட்டார், ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாராம். அப்படின்னா பாருங்க, பாம்பேல இருந்துட்டு ஒரு தியானத்தின் மூலமாக பூனேவுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்கார் சுவாமிகள். இவருடைய samaadhi அப்படின்னா samaadhi கிடையாது, ஜலசமாதி. 1994 தன்னோட அன்பர்களோட, அதாவது இவரை பின்பற்றக்கூடியவர்களோட யாத்திரை போறார். நிறைய யாத்திரை போவார், பல பக்தர்களை கூட்டின்னு போவார். பத்ரிநாத், கேதார்நாத், பண்டரிபுரம், காசி, பல திருத்தலங்களுக்கு போவார். அப்படி வந்து டெல்லிக்கு போயிட்டு ஹரித்வார் போயிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போறார்.
உத்தரகாசி போயிட்டு ருத்ரகங்கை போறார், ருத்ரகாசி போறார். அங்க கோட்டீஸ்வரர் அப்படின்னு ஒரு இடம், அதாவது அங்க இருக்கிற ரிவர் அலக்னந்தான்னு பேரு. அந்த அலக்னந்தா நதிக்கு அடியில கோடி லிங்கங்கள் இருப்பதாக ஐதீகம். அந்த அலக்னந்தால செப்டம்பர் 4ஆம் தேதி 1994 தனது பக்தர்கள் அத்தனை பேரும் இருக்கின்ற போது நதியில இறங்குறார். நதியை பிரதட்சணம் பண்றார், அப்படியே ஆத்ம பிரதட்சணம் பண்றார். 3 முறை மூழ்குகிறார். அடுத்தவரை காணல, ஜலசமாதி. அன்னைக்கு அவரை பார்த்ததுதான் கடைசியா எல்லாரும் பார்த்தாங்க. ஜலசமாதி ஆகிவிட்டார். அந்த இடத்துல சுவாமிகளுடைய, அதாவது சுவாமி Haridas கிரி அவர்களுடைய சீடர் நாமானந்தகிரி அங்க ஒரு பஜனை மேடை ஒன்று கட்டி வச்சிருக்கார். இந்த தென்னாங்கூர்ல சுவாமிகள் ஒரு முறை காஞ்சிபுரத்திலிருந்து chennai க்கு வருகிற போது தென்னாங்கூர்னு ஒரு போர்டு பார்க்கிறார் அந்த பிரதான சாலையில. ஆகா, நம்ம பிறந்த ஊராச்சே, இந்த ஊருக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்குள்ள வந்து அந்த ஊர் சில காலமாக பஞ்சத்தில் இருக்கிறத அறிந்து, யாரோ ஒரு தபஸ்வியோட சாபத்தால் இதெல்லாம் இருக்கு, இந்த சாபம் அகலும்னா ஒரு mahaan இங்க வருவார், அவருடைய திருப்பாதம் பட்ட உடனே மீண்டும் இந்த இடத்துல சகலவிதமான வளங்களும் பெருகும்னு அந்த mahaan எப்போதோ ஒரு முறை சொல்லியிருக்காராம். பாருங்க, சுவாமி ஹரிதாஸ்கிரி அந்த ஊருக்கு போன உடனே அங்க இருக்கிற கோவில்கள்லாம் புதுப்பிக்கிறார். கிராமத்து கோவில் செல்லியம்மனை புதுப்பிக்கிறார், சிவன் கோவிலை புதுப்பிக்கிறார், விஷ்ணு ஆலயத்தை புதுப்பிக்கிறார். அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, சுவாமிகளே நாங்க பல காலமா கஷ்டப்படுறோம், தண்ணி இல்லை, விளைச்சல் இல்லை, ஒரு முனிவரோட சாபத்தால, ஒரு தபஸ்வியோட சாபத்தால நாங்கெல்லாம் அவதிப்படுறோம், நீங்க இந்த கிராமத்துக்கு வந்திருக்கீங்க, எல்லாமே சரியாகணும்னு வேண்ட அதன் பிறகு அந்த கிராமமே புத்துயிர் பெற்றதா. அதாவது சுவாமி ஹரிதாஸ்கிரியோட வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொஞ்ச காலம் லௌகீகத்தில் இருந்திருக்கார். அதன் பிறகு தனது வாழ்க்கையை முழுக்க முழுக்க யாருக்கு அர்ப்பணித்தார் அப்படின்னா சுவாமி ஞானானந்தகிரி சுவாமிகள். அவரோட பேர்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் சமாஜம் ஆரம்பிச்சார். இன்றைக்கு உலகம் முழுக்க சுவாமி ஞானானந்தகிரி சுவாமிகளுக்கு பக்தர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு முழுமுதற் காரணம் யாருன்னா சுவாமி ஹரிதாஸ்கிரி தான். அப்பேற்பட்ட அந்த மகானை இந்த நேரத்தில் வணங்குவோம். அவரது அருளை அனைவரும் பெறுவோம். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற mahaan ஞான மாணிக்கம் சிவாச்சாரியார் siddhar. ஞான மாணிக்கம் சிவாச்சாரியார் siddhar அப்படிங்கிறது இவரோட பேரு. இவருடைய samaadhi எங்க இருக்குன்னா chennai யில ராயபுரத்தில் இருக்கு. நாளை இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.